இந்த அமைதி மார்க்கத்தின் அட்டகாசங்கள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. எல்லை மீறி பல காரியங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கானுங்க. திருப்பரங்குன்றம் கோவில் விவகாரமே இன்னும் முழுசா முடிஞ்ச பாடில்ல. அதுக்குள்ள ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது பிரச்சனையா உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. நாங்க ஆட்டை பலி கொடுப்போம், ஆளை கூட பலி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி எல்லாம் தமிழக காவல்துறையினர்கிட்டயே தெனாவட்ட திமிரா பேசுறானுங்க. ஒரு கலவரத்தை தமிழகத்துல உண்டு பண்ணணும், மத கலவரத்தை தமிழகத்துல உண்டு பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் இவனுங்க இது மாதிரிலாம் பண்றானுங்க போல. ஏன்னா இவங்க பேசக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. அவ்வளவு சீரியஸா பேசுறானுங்க, காவல்துறையினர்கிட்டயே அவ்வளவு தெனாவட்டா பேசுறானுங்க. அது பற்றி நம்ம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக ஈவேரா மண்ணான ஈரோட்டு மண்ணுல தீகாவுடைய கிளை இயக்கங்கள்ல ஒரு இயக்கமா இருக்கக்கூடிய தாபே தீகா, தந்தை பெரியார் திராவிட கழகம்னு ஒரு இயக்கம் இருக்கு இல்லையா, அந்த இயக்கத்துல இருக்கக்கூடிய ஆம்பள சுந்தரவல்லிகளை நாம் தமிழர் கட்சி தம்பிகள் ஓட ஓட அடிச்சு வெளுத்து விட்டுருக்காங்க. கருத்தா கருத்தா எதிர்கொள்ள துப்பு இல்லாம திராணி இல்லாம கண்டதையும் பேசி இப்ப பாருங்க சின்ன சின்ன பசங்கிட்ட அடி வாங்கி அழுதுட்டு இருக்கானுங்க இந்த ஆம்பள சுந்தரவல்லிகள். அந்த இஷ்யூ பத்தியும் நம்ம விலாவாரியா பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
தமிழர்கள் விரோதிகள் அவங்க சுல்தான்கள். அந்த சிக்கந்தர் பாஷாலாம் அவர் வந்து தமிழர்களுக்கு ஆதரவான சுல்தான்லாம் கிடையாது.
ம்.
மலை மேல இருக்கிற தர்கா ஒரு தமிழருடைய தர்கா கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இஸ்லாத்துல தர்காவே ஒத்துக்க மாட்டாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
கண்டிப்பா. ம்.
ஆஹ் அங்க மலை மேல இருக்கிறது அது வந்து ஒரு தமிழர் கிடையாது. சோ தமிழர் மலை தமிழருக்கு முதல் உரிமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் கேட்கணும்.
ம்.
ரெண்டாவது முருகன் மலை முருக பக்தர்களுக்கு உரித்தாகணுங்கிறது இதெல்லாம் கேட்க வேணாம், இதெல்லாம் நமக்கு புரிஞ்சது. ஆஹ் அங்க அந்த சந்தனக்கூடு உருசுக்கெல்லாம் வந்து எந்த தடையும் இல்லை. இவங்களும் பாக்குறாங்க, இவங்களும் சாமி கும்பிடுறாங்க, அவங்களும் ஏதோ ஒண்ணு தொழுகை பண்ணிக்கிறாங்க அப்படின்னு இருந்த இடத்துல புதுசா என்ன ஆட்டை தூக்கிட்டு போறாங்க, ஆட்டை தூக்கிட்டு போறாங்க.
ம்.
கேட்டா உடனே நாங்க ஆடு வெட்டி பலி, எங்க இருந்து வருது ஆடு பலி?
ஆமாங்க, இஸ்லாத்துல தர்கான்ற கான்செப்டை அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. ஆனா இங்க நம்ம நாட்டுல ஏகப்பட்ட போலி தர்காக்களை கட்டி தான் பல இடங்களை இந்த வக்ஃபு வாரியம் ஆட்டிய போட்டு வச்சிருக்கு. எனக்கு இங்க புரியாம இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பக்கம் பாருங்களேன், துலுக்கர்களுக்கும் இந்தியாவிற்கும் என்ன சம்பந்தம், அவங்க அந்த நாட்டுக்கே போயிடட்டும், துலுக்கர்களுக்கு இங்க ஏன் நாம இடம் தரணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்ட தந்தை பெரியார இத மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில இஸ்லாமியர்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இந்த பக்கம் பாருங்களேன், இந்த தர்கா கான்செப்டை இஸ்லாத்துல அங்கீகரிக்கவே இல்லை. ஆனா அதை பயங்கரமா உக்ரமா ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆடு பலி மேட்ரு, அமைதி மார்க்கம்ல ஆடு கோழி இதெல்லாம் பலி கொடுப்பாங்களா என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுடைய மார்க்கத்துல பலி கொடுக்கக்கூடிய பழக்கம் இருக்கா என்ன?
என்னங்க இவங்க இந்த கிறிஸ்தவர்கள் இப்ப பண்ணிட்டு வராங்க பாருங்க, கிறிஸ்துவ மதத்தை ஹிந்து மதமா மாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க இல்லையா, அத மாதிரி இவங்க இஸ்லாம் மதத்தை ஹிந்து மதமா மாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்முடைய ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை அவங்களும் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எந்த உலக நாடுகளிலாச்சும் இத மாதிரி அமைதி மார்க்கத்துல ஆடு, கோழி, மாடு போன்ற விஷயங்களை பலி கொடுக்கிற பழக்கம் இருக்கா? சொல்லுங்க, இருக்கா? இந்த வீடியோவுடைய கடைசியில நீங்க பார்த்திருப்பீங்க, பிப்ரவரி நாலாம் தேதி திருப்பரங்குன்றம் கோவில் விவகாரத்திற்காக ஹிந்து அமைப்புகள் அறப்போராட்டம் நடத்த போற அந்த நோட்டீஸை போட்டிருப்பாங்க. இன்னைக்கு மூணாம் தேதி, ஓகேங்களா, இன்னைக்கு மூணாம் தேதி. ஆனா இப்ப வரைக்கும் ஹிந்து அமைப்புகளுடைய அந்த அறப்போராட்டத்திற்கு அனுமதி கொடுக்கவே இல்லை. இத மாதிரி பிப்ரவரி நாலாம் தேதி ஹிந்து மக்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து நாம இந்த ஒரு விவகாரத்திற்காக போராடணும், அற வழியில போராட்டம் பண்ணணும், சோ எல்லா ஹிந்துக்களும் வாங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களால முடிஞ்ச அளவு ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அத மாதிரிலாம் பண்ண ஒரு சில பேரை கைது வேற பண்ணிருக்காங்க, ஏகப்பட்ட பேரை முடக்கி இருக்காங்க. ஏன் ஹிந்துக்களுக்கு மட்டும் இவ்வளவு பாரபட்சமா இவங்க நடந்துக்கிறாங்க, இந்த அரசு நடந்துக்குது? இப்ப இதே மாதிரி மற்ற மதத்துல இருக்கக்கூடியவர்கள் நாங்க அறப்போராட்டம் பண்ண போறோம், எங்களுக்கு அனுமதி தாங்கன்னா இவங்க அனுமதி கொடுக்காம இருப்பாங்க, கொடுத்திருப்பாங்க தானே. ஆனா இந்துக்களுக்கு மட்டும் இது மாதிரி போராட்டம் பண்றதுக்கு அனுமதி கொடுக்கவே இல்லை பாருங்களேன். இந்த விவகாரமானது இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி சில மர்ம மனிதர்கள் திருப்பரங்குன்றம் மலையில இருக்கக்கூடிய சமணர் குகையில பச்சை கலர் பெயிண்ட, அசிங்கமா பச்சை கலர் பெயிண்ட அடிச்சு வச்சிருந்தானுங்க. பயங்கரமா அந்த இடத்தையே நாசம் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த கல்வெட்டுல அழிக்கிற மாதிரி அசிங்கமா பச்சை கலர் பெயிண்ட அடிச்சு வச்சிருந்தானுங்க. அதுவும் அந்த இடம் இருக்கு இல்லையா, அது தொல்லியல் துறையினுடைய கட்டுப்பாட்டின் கீழே இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்திலேயே இந்த மர்ம நபர்கள் இது மாதிரிலாம் பண்ணி வச்சிருக்கானுங்க. மர்ம மனிதர்கள் இதை மாதிரிலாம் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்திகளை பார்க்கும் போதே நம்ம எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் யார் அந்த மர்ம நபர்கள்னு. அந்த அசிங்கமான பச்சை கலர் பெயிண்டை இப்பதான் தொல்லியல் துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கிளியர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அந்த இடத்துல ஒரு சில அமைதி மார்க்கத்தினர் கல்லால கிறுக்கி வேற வச்சிருக்கானுங்க. இந்த இடமானது சுல்தான் சிக்கிந்தர் ஒலி தொழுத இடம் அப்படின்ற மாதிரி கிறுக்கி வேற வச்சிருக்கானுங்க. ஏண்டா அது என்ன மாதிரியான இடம், அந்த இடத்தினுடைய வரலாறு என்ன, அந்த இடத்துல போயிட்டு பப்ளிக் டாய்லெட்ல கிறுக்குற மாதிரி கண்ட கர்மத்தையும் கிறுக்கி வச்சிருக்கீங்களேடா கிறுக்கணுங்களா? இதை கிறுக்குனவ மனசுல ஏதோ பெரிய ஆயனர் சிற்பியின் வாரிசின் நினப்பு எப்படி உட்கார்ந்து செதுக்கி வச்சிருக்கான் பாருங்களேன். இவனுங்க இப்பவே இந்த அளவு அட்டகாசம் பண்றானுங்களே, அந்த காலகட்டத்துல இவனுங்க என்னென்ன அட்டூழியங்கள் பண்ணிருப்பானுங்க, நம்முடைய கோவில்களை எப்படிலாம் அழிச்சிருப்பானுங்க, கோவில்ல இருக்கக்கூடிய செல்வங்களை எப்படிலாம் திருடி இருப்பானுங்க. நம்ம நாட்டை கொள்ளடிக்க வந்த திருட்டு முகலாயர்கள் இத மாதிரிதான் பல ஆயிரம் ஹிந்து கோவில்களை இடிச்சு தரமட்டமாக்கி இருக்கானுங்க. தமிழகத்துல அவனுங்களால பெருசா எதுவும் செய்ய முடியல. அவனுங்களால ஒரு சில கோவில்களை மட்டும்தான் அழிக்க முடிஞ்சது, ஒரு சில கோவில்களை இருந்த செல்வங்களை மட்டும்தான் திருட முடிஞ்சது. தமிழகம்னு சொல்ல முடியாது, டவுன் சவுத்ல இருக்கக்கூடிய பல இடங்கள்ல அவனுங்களால பெருசா எதுவுமே பண்ண முடியல. ஆனா இப்ப ஒரு சில அடிப்படைவாத அமைதி மார்க்கத்தினர் நாங்க இங்க ஆடு பலி தருவோம், இது வக்பு சொத்து, இது சிக்கந்தர் மலைன்னு சொல்லி ஆக்கிரமிக்க பாக்குறானுங்க. இந்த கொடுமையோட உச்சமா திருப்பரங்குன்றம் கோவில் வாசல்லையே சில அமைதி மார்க்கத்தினருக்கும் தமிழக காவல்துறைக்கும் வாக்குவாதமே நடந்திருக்கு.
அந்த நேரத்துல இந்த அமைதி மார்க்கத்தினர் என்னெல்லாம் பேசியிருக்கானுங்க தெரியுமா? காவல்துறைக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்காம அவங்கள மதிக்காம எவ்வளவு தௌலத்தா பேசியிருக்கானுங்க தெரியுமா? இது பாபர் மசூதி மாதிரி நினைச்சிட்டு இருக்கானுங்க. பாபர் மசூதி காலம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றானுங்க.
பாபர் மசூதி நினைச்சிட்டீங்களா? பாபர் மசூதி காலம் முடிஞ்சுச்சு. பாபர் மசூதி நினைச்சிட்டீங்களா? பாபர் மசூதி காலம் முடிஞ்சுச்சு.
அப்புறம் உயிர் தியாகம் பண்ணிருவோம், ஏன் பயப்படுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுறானுங்க.
உயிர் தியாகம் பண்ணிடுவான், ஏன் கவலைப்படுறீங்க? உயிர் தியாகம் பண்ணிடுவான், ஏன் கவலைப்படுறீங்க?
நாங்க ஆட்டை பலி கொடுக்கிறோம், ஆளை பலி கொடுக்கிறோம், விடுங்கன்னு சொல்றானுங்க.
ஆடை கொடுக்குறோன்னு ஆளை கொடுக்குறோம் விடுங்க. ஆடை கொடுக்குறோன்னு ஆளை கொடுக்குறோம் விடுங்க.
சமணர் குகையில பச்சை கலர் பெயிண்ட் அசிங்கமா ஊத்தி வச்சிருந்தானுங்க இல்லையா, அந்த பச்சை கலர் பெயிண்டை இப்பதான் தொல்லியல் துறை நிபுணர்கள் அந்த அதிகாரிகள் கொஞ்சம் கொஞ்சமா கிளியர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மாதிரி கிளியர் பண்ற அதிகாரிகளை விலைமாதர் மகன்கள் அப்படின்ற மாதிரி கொச்சையா அசிங்க அசிங்கமா கோவில் வாசல் முன்னாடி நின்று கத்தி சண்டை போடுறானுங்க. கடைசியில நம்மளுடைய காவல்துறை அவனுங்க கிட்ட ரொம்ப சாந்தமா ரொம்ப ரொம்ப சாந்தமா காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரி பேசுறாங்க. ஒரு காவலர் சொல்றாரு, ஒழுங்கா எல்லாருமே கலைஞ்சி போயிடுங்க, அப்படி இல்லைன்னா எல்லாருமே கைது செய்யப்பட வேண்டியது வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
இப்ப அமைதியா கலைஞ்சு போங்க, இல்லைன்னா கைது செய்ய நேரிடும். இப்ப அமைதியா கலைஞ்சு போங்க, இல்லைன்னா கைது செய்ய நேரிடும்.
அதுக்கு அந்த அமைதி மார்க்க கோஷ்டிகள் என்ன சொல்லுதுங்கன்னா, பண்ணுங்க, கைது பண்ணுங்க, தாராளமா கைது பண்ணுங்கன்னு சொல்லுதுங்க. அமைதியா இருக்கக்கூடிய நம்முடைய தமிழகத்துல கலவரம் பண்றதுக்கு ஏன் இவனுங்களா இப்படி துடிக்கிறானுங்கன்னு தான் தெரியல. அவங்க எல்லாம் பேசுறதெல்லாம் பாருங்களேன், திட்டம் போட்டு மத கலவரம் பண்றதுக்கு துடிக்கிறவங்க பேசுற மாதிரியே பேசுறானுங்க. அவங்க பண்ணக்கூடிய பிரச்சனைகள் அத மாதிரிதான் இருக்கு. வேணும் வேணும்னு தொடர்ந்து பல பிரச்சனைகளை பண்ணிட்டே இருக்கானுங்க. பாபர் மசூதி காலம் மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்ற மாதிரி வெளிப்படையா மிரட்டுறானுங்க. அதுவும் காவல்துறை முன்னாடியே இது மாதிரிலாம் பேசுறானுங்க. பாபர் மசூதியை இடிக்கும் பொழுது இவங்க என்ன சும்மாவா இருந்தாங்க? தெரியாம கேக்குறேன், இவங்க என்ன சும்மாவா இருந்தாங்க? இவங்க என்னென்னலாம் பண்ணாங்க, எவ்வளவு பேரு அந்த டைம்ல இறந்தாங்க அப்படின்றது யாருக்கும் தெரியாதா என்ன? கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் அதெல்லாம் ஞாபகம் இருக்குதானே? எங்களுக்கு என்ன வரலாறு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? தமிழக அரசு கிட்ட கேட்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், தயவு செய்து தயவு செய்து இது மாதிரி மத கலவரம் உண்டு பண்றதுக்காக துடிக்கிறாங்க இல்லையா, இவங்கள மாதிரியான நபர்களை தூக்கி உள்ள வைங்க. ஆமா, இவங்கள மாதிரியான நபர்களை தூக்கி உள்ள வச்சுட்டுதான் மறு வேலையை பார்ப்பாங்க. ஒரு சில இந்து அமைப்புகள் பிப்ரவரி நான்காம் தேதி அறப்போராட்டம் பண்ண போறோம், சோ இந்துக்கள் வாங்கன்னு கூப்பிட்டாங்க இல்லையா, அது மாதிரி கூப்பிட்ட நபர்களை கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. ஆனா இந்த அமைதி மார்க்கத்தினர் நாங்க ஆட்டை பலி கொடுத்தே தீருவோம் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு ஆட்டை கழுத்துல மாட்டிக்கிட்டு எவ்வளவு பெரிய பிரச்சனை எல்லாம் பண்ணாங்க. அவனுங்கள்ல யாராச்சும் ஒருத்தராச்சும் இப்போ வரைக்கும் கைது செஞ்சாங்களா? அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். இது மாதிரியான விஷயங்களை இந்த அமைதி மார்க்கத்தினர் தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களான்னு தெரியல. பட் இவங்க இது மாதிரிலாம் பண்றதுனால என்ன ஆகும்னா, தமிழகத்துல பாஜகவுடைய வளர்ச்சி அசுர வளர்ச்சியா இருக்கும். அவங்க இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு இன்னும் பெருசா வளர்ந்து அப்புறமா தான் ஆட்சிக்கு வருவாங்க அப்படின்ற ஒரு நிலை இருந்ததுன்னா, இவங்க இது மாதிரிலாம் பண்றாங்க இல்லையா, இவங்க இது மாதிரி பண்றதுனாலயே அடுத்த முறையே பாஜக ஆட்சிக்கு வந்துடும். ஏன்னா அவ்வளவு அட்டகாசங்கள் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இந்த மாதிரி பண்ணக்கூடிய காரியங்களால அத மாதிரி இடங்கள்ல பாஜகவுடைய வளர்ச்சி பயங்கரமா இருக்கு.
ஏன்னா மக்களுக்கு தெரியும் இல்லையா, மக்கள் அங்க பாத்துட்டு தானே இருக்காங்க, இவங்க என்னென்னலாம் பண்றாங்கன்னு அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க. சோ அந்த மக்கள் நேச்சுரலா பாஜக பக்கம் தான் போவாங்க, பாஜக கிட்டதான் உதவியும் நாடுவாங்க. இவங்க எதுக்கோ இது மாதிரியான விஷயங்கள் பண்ண போய் அதன் மூலியமா இங்க பாஜகவுடைய வளர்ச்சி தான் அதிகமாயிட்டு இருக்கு. ஓகே, அடுத்ததாக இந்த பெரியார் பேரன்களை ஆம்பளை சுந்தரவழிகளை ஓட ஓட விரட்டி விரட்டி அடிச்ச சம்பவத்தை பார்க்கலாம். ஈவேராவினுடைய மண்ணான ஈரோட்ல பை எலெக்ஷன் நடக்க போகுது. அங்க இப்போ பிப்ரவரி அஞ்சாம் தேதி தான் எலெக்ஷன் நடக்க போகுது. திமுகவிற்கும் நாத்தாக்காவிற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் நேரடியான ஒரு சண்டை அங்க நடந்துட்டு இருக்கு. சீமான் அவர்கள் சமீபத்துல தந்தை பெரியாரை குறித்து சர்ச்சைக்குரிய பல கருத்துக்களை சொல்லியிருந்தாரு. அது செம்ம வைரலாகவும் போயிட்டு இருந்தது. அதனாலேயே திகால இருக்கக்கூடிய பல கிளை அமைப்புகள் என்ன பண்றாங்கன்னா, சீமானுக்கு எதிராக, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இந்த ஈரோடு இடைத்தேர்தல்ல பல பிரச்சாரங்களை பண்ணிட்டு வராங்க. இதே மாதிரி தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது இந்த தாப்பே தீகா, தீகாவினுடைய ஒரு கிளை அமைப்பான தாப்பே தீகா தந்தை பெரியார் திராவிட கழகம் அப்படின்ற ஒரு இயக்கத்திற்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் பயங்கரமான ஒரு சண்டையா நடந்திருக்கு. சீமானுக்கு எதிராகவும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் ஒரு சில துண்டறிக்கைகளை, இந்த பிட் நோட்டீஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பிட் நோட்டீஸை இந்த தாப்பே தீகாவினர் கொடுத்திருக்காங்க. அந்த நேரத்துலதான் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் இந்த தாப்பே தீக்கால இருக்கக்கூடியவர்களுக்கும் சண்டையே நடந்திருக்கு. வாக்குவாதமா இருந்தது அடிதடியா மாறி இருக்கு. திமுக மற்றும் நாதக இவங்க ரெண்டு பேரும் தான் நேரடியாக ஈரோடு இடைத்தேர்தல்ல போட்டியிடுறாங்க. தேர்தல் பிரச்சாரமானது பயங்கர சூடா போயிட்டு இருக்கு. சீமானுக்கு எதிராக நாங்கெல்லாம் வேலை பார்க்கறோம் சொல்லிட்டு நாற்பத்தி எட்டு அமைப்புகள் இருக்கக்கூடியவர்கள் வந்து என்னென்னவோ பண்ணிட்டு இருக்காங்க. பல கோமாளித்தனமான விஷயங்களை பண்ணிட்டு வரானுங்க. அதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, சீமான் அவர்கள் ஈவே ராமசாமி அவர்களை குறித்து பேசியிருந்தார் இல்லையா, அது எல்லாம் தான் பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமா சீமான் ஈவேராவை பத்தி பேச மாட்டாருன்னு பார்த்தா இந்த ஊடகவாதிகள் சும்மா இல்லாம தொடர்ந்து அதை பத்தின கேள்விகள் கேட்டுட்டே இருந்தாங்க. இது மாதிரி கேள்வி கேட்டா சீமான் பதில் சொல்லாம இருப்பாரா? சோ அப்பவும் பதில் சொல்லியிருக்காரு, விமர்சனம் தான் பண்ணியிருக்காரு, கடுமையான விமர்சனம் தான் பண்ணியிருக்காரு. அதுவும் ஈவேராவுடைய சொந்த மண்ணான ஈரோட்டு மண்ணிலேயே திரு சீமான் அவர்கள் பல தரமான சம்பவங்களை செஞ்சு விட்டாரு. ஈவே ராமசாமி அவர்களை வெங்காயம்லாம் சொல்லி விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஆல்ரெடி சீமானுக்கு எதிராக நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம், போராட்டம் பண்ண போறோம் சொல்லிட்டு பல காமெடிகளை இந்த பெரியார் பேரன்களும் பெரியார் பேத்திகளும் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப தேர்தல் நேரம் வேற, அதுவும் ஈவேராவுடைய சொந்த மண்ணில தேர்தல் வேற. இவங்கெல்லாம் சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. எல்லாருமே அங்க போயிட்டு சீமானுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க. அதுவும் எப்படி ஆபாசமா கொச்சியா அருவருப்பா பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க. ஒரு பக்கம் இந்த தாப்பே தீக்கா மாதிரியான இயக்கங்கள் சீமானுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த துண்டறிக்கை எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த துண்டறிக்கையில ரொம்ப கொச்சியா ஆபாசமாலாம் இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடியவர்கள் அவங்க அவங்களுடைய கட்சிக்காக தேர்தல் பிரச்சாரம் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல ரெண்டு பேருமே ஒரு இடத்துல சந்திச்சுக்கிறாங்க. அந்த இடத்துலதான் வாக்குவாதம் வருது. வாக்குவாதம் கைகலப்பா மாறுது. அப்புறம் அடிச்சுக்கிறாங்க. நாத்தாக்காவினர் இந்த தாப்பே தீக்கால இருக்கக்கூடிய இந்த பெரியார் பேரன்களை, ஆம்பளை சுந்தரவழிகளை ஓட ஓட அடிச்சு வெளுத்து விட்டாங்க. இது மாதிரி அந்த இடமே பரபரப்பா மாறி போச்சு. அதுக்கப்புறமா காவல்துறையினர் வந்துதான் ரெண்டு தரப்பினருமே சமாதானப்படுத்தி பிரிச்சு விட்டாங்க. அதுலயும் ஒரு சில ஆம்பளை சுந்தரவழிகள் என்ன பண்றாங்க, அழுதுகிட்டு அழுதுகிட்டே, லிட்ரலி அழுதுகிட்டே, நாங்களா யாரு தெரியுமா, நாங்களா பெரிய ரவுடிகள், நாங்களா இறங்கணும்னு வை சீமான் தாங்கவே மாட்டான் அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே சொல்றானுங்க. அதுல ஒரு சொட்டமண்டை, எங்களுக்கு ரவுடி தான் தெரியும், அவனுங்க வெறும் வாயில தான் வெங்காய வெடிகுண்டுன்னு சொல்றானுங்க, ஆனா நாங்க செய்வோம்.
இல்ல, ரவுடி தானே எங்களுக்கு தெரியும். அவன் சும்மா வாயில சொல்லிட்டு இருக்கிறான் வெங்காய வெடிகுண்டு. நாங்க செய்வோம், நாங்க செய்வோம்.
என்ன செய்வீங்க? வெங்காய பஜ்ஜியை செய்வீங்களா? இல்ல இல்ல நாங்க வெடிகுண்டு செய்வோம், வெங்காய வெடிகுண்டு செய்வோம்னு அவ்வளவு கோவமா பேசுறாரு. அவர் கோவமா பேசுறாரு, ஆனா பாக்குறதுக்கு என்னவோ சிரிப்பாதாங்க இருக்கு. இதுல பல கெட்ட வார்த்தைகள் வேற. எப்படி ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால ஒரு டிபேட்ல நம்முடைய சுந்தரவல்லி மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்க ஆபாசமா பேசுனாங்களோ அத மாதிரி இவரு அங்க ஆபாசமா பேசுறாரு. அதுவும் காவல்துறை கிட்ட ஆபாசமா பேசுறாரு. இதனாலதாங்க இதனாலதாங்க இவங்க எல்லாரையுமே இந்த நாம் தமிழர் கட்சி தம்பிகள் ஆம்பளை சுந்தரவல்லின்னு சொல்றாங்க.
அவன் சும்மா வாயில சொல்லிட்டு இருக்கிறான் வெங்காய வெடிகுண்டு. நாங்க செய்வோம், செய்வோம், தொலைச்சு விடுவோம், கொண்டே அறுத்துருவோம் தாயோட.
அதுவும் அவரு அவ்வளவு சீரியஸா பேசுறாரு. நாங்க தமிழகத்துல வெடிகுண்டு வீசுவோம், எங்களுக்கு அதுல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நாங்க வெடிகுண்டு வீசுவோம்னு சொல்றாரு. இன்னொருத்த நாங்க இன்னைக்கே வீசுவோம், இன்னைக்கு நைட்டே வீசுவோம்னு சொல்றான்.
ஆனா இன்னைக்கு நைட் கட்டாயமா இது ஸ்டேட்மெண்ட் ஏதாவது வச்சுக்கோங்க. கட்டாயமா நீங்க நைட் பெட்ரோல் பம்ப் அடிப்போம், கட்டாயமா நீங்க நைட் பெட்ரோல் பம்ப் அடிப்போம், கட்டாயமா நீங்க நைட் பெட்ரோல் பம்ப் அடிப்போம்.
முதல்வரே, தமிழக முதல்வரே, பாருங்க இவங்க எப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு பாருங்க. தயவு செய்து உங்க இரும்பு கரத்தை எடுத்து மாட்டிக்கிட்டு இத மாதிரி பயங்கரவாதத்தை பரப்புற இந்த கோஷ்டிகளை தயவு செய்து அடக்குங்க முதல்வரே. அந்த சொட்டமண்டா இருக்கா இல்லையா, அவன் சொல்றான், வெளிப்படையா சொல்றான், நாங்க பெட்ரோல் குண்டு தயாரிப்போம், பெட்ரோல் குண்டு தயாரிச்சு போடுவோம்னு சொல்றான். கொலை மிரட்டல் வழக்கு பதிவு செஞ்சு அவனை தூக்கி உள்ளதானே வைக்கணும். ஆனா பாருங்களேன், அவங்க எதுவுமே செய்யவே இல்லை பாருங்களேன். இதுவே இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் இத மாதிரியான வார்த்தைகளை சொல்லியிருந்தாங்கன்னா இந்நேரம் அவங்கள தூக்கி உள்ளதானே வச்சிருப்பாங்க. நாம் தமிழர் கட்சி தம்பினருக்கு ஒரு நியாயம், இந்த தாப்பே தீக்காவினருக்கு ஒரு நியாயமா? லிட்ரலி இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஆபத்தானது, ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இவங்க இந்த மாதிரி பேசுறதுக்கே தூக்கி உள்ள வச்சிருக்கணும். ஏன் இன்னும் அமைதியா இருக்காங்கன்னு தான் தெரியல. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஈரோடு எலெக்ஷன் உங்களுடைய கேம்பெயின் எதிர்பார்க்கலாம். ஈரோடு எலெக்ஷன் பை எலெக்ஷன் உங்களுடைய கேம்பெயின்.
ஐந்தாம் தேதி தேர்தல், எட்டாம் தேதி ரிசல்ட். ஐந்தாம் தேதி தேர்தல், எட்டாம் தேதி ரிசல்ட். அப்ப தெரியும்.
முதல்வரே, அந்த ஊபி ஊடகவாதி கேட்ட கேள்வி என்ன? இந்த ஈரோடு இடைத்தேர்தல்ல உங்களுடைய பிரச்சாரம் இருக்குமான்னு கேக்குறான் முதல்வரே. அதுக்கு நீங்க எஸ்ன்னு சொல்லணும், இல்லைன்னா நோன்னு தானே சொல்லணும். ஆனா ஏன் கமல் மாதிரியே புரியாத மாதிரியே பேசிட்டு போயிட்டீங்க முதல்வரே? அஞ்சாம் தேதி தேர்தல், எட்டாம் தேதி ரிசல்ட் அப்ப தெரியும்னு சொல்றீங்களே, உண்மையிலேயே புரியல முதல்வரே, சத்தியமா புரியவே இல்லை முதல்வரே. அடுத்து தாவேக்கால ஒரு சில பேருக்கு பதவிகள் கொடுத்திருக்காங்க, அவங்களுக்கு முக்கியமான பொறுப்புகள் கொடுத்திருக்காங்க. அதுல ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கும் பதவியை கொடுத்திருக்காங்க.
அந்த நேரத்துல அந்த இஸ்லாமிய பெண் விஜய் கூட ஒரு போட்டோ எடுத்திருந்தாங்க. அந்த போட்டோ இப்ப செம வைரலா போயிட்டு இருக்கு. அந்த போட்டோவை போட்டு அந்த இஸ்லாமிய பெண் என்ன போட்டிருந்தாங்கன்னா, அன்று ரசிகையாக இன்று தொடராக அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த லைன் கூட பெருசா எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படுத்தல. ஆனா அந்த போட்டோ அன்று ரசிகையாக சொல்லிட்டு ஒரு போட்டோ போட்டிருக்காங்க இல்லையா, அந்த போட்டோ தான் இப்ப செம வைரலா போயிட்டு இருக்கு. ஏமா அப்போ பொட்டு குங்குமம் எல்லாம் வச்சிருக்க, இப்ப என்னமா பரதா போட்டிருக்க, என்ன லவ் ஜிஹாத்தா அப்படின்ற மாதிரியான கேள்விகளை இந்த நெட்டிசன்கள் கேட்டுட்டு வராங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த போட்டோ கூடவே இன்னும் ஒரு சில போட்டோஸ்கள் செம வைரலா போயிட்டு இருக்கு. இதை பாருங்களேன். Trust me, Swara Bhaskar is the best brand ambassador of marrying into a progressive religion. அதாவது இந்த ஸ்வரா பாஸ்கர் இருக்காங்க இல்லையா, இவங்க ஒரு நடிகை, ஓகேங்களா. இவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தாங்க, கல்யாணத்துக்கு அப்புறமா இத மாதிரி மாறிட்டாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க பெண்ணியம் பேசுவாங்க, ஆடை சுதந்திரம் பற்றி பேசுவாங்க, பெண் சுதந்திரம் பற்றி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமா ஒட்டு மொத்தமா அடங்கி உடங்கிட்டாங்க. அதாவது ஆண்கள் முன்னாடி மேடம் உட்கார்றது கூட கிடையாது, அந்த அளவு மாறி போயிருக்காங்க. ஹிந்துவா இருக்கும்போது எப்படி இருக்காங்க, அமைதி மார்க்கத்துக்கு மாறினதுக்கு அப்புறமா எப்படி மாறிட்டாங்க பாருங்களேன். அதே மாதிரி சபரிமாலா அப்படின்றவங்க, இவங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹிந்துவா இருந்தாங்க, அதுக்கப்புறமா இஸ்லாமியரா மாறிட்டாங்க. இப்போ இவங்க பேசக்கூடிய விஷயங்கள்லாம் பாருங்க, பயங்கர பிற்போக்குத்தனமா இருக்கும். ஆண்கள் படிக்கிற இடத்துல பெண்கள் படிக்க கூடாது, ஆண்களும் பெண்களும் சேர்ந்து படிக்க கூடாது, ஆண்கள் தனியா தான் இருக்கணும், பெண்கள் தனியா தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி என்னென்னவோ பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஆனா இவங்க ஹிந்துவா இருக்கும்போது என்னென்னலாம் பேசிட்டு இருந்தாங்க தெரியுமா, என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்தாங்க தெரியுமா? ஆனா இஸ்லாமியரா மாறினதுக்கு அப்புறமா, அமைதி மார்க்கத்தினரா மாறினதுக்கு அப்புறமா இவங்க இப்படி டோட்டலா உல்டாவா மாறிட்டாங்க. இந்த அளவு பிற்போக்குத்தனமான விஷயங்கள் இவங்கள மாதிரியான ஆட்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதை பத்தி எல்லாம் யாரும் பேசாம இப்ப பாருங்களேன், இந்த பேட் கேர்ள் டீசர்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. அதுல ஏதோ பிராமண கம்யூனிட்டியில மட்டும்தான் இது மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு, பெண்களை ஒழுக்கமா இருக்க சொல்றதும் படிக்கணும் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வெறும் பிராமண கம்யூனிட்டியில மட்டும்தான் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ப்ரொபகாண்டாவை செட் பண்ணி அதை நோக்கி மட்டுமே போயிட்டு இருக்காங்க. இதோ பாருங்க, இதை பத்தி எல்லாம் பேசுங்களா பார்க்கலாம், இதை பத்தி எல்லாம் பேசுங்களா பார்க்கலாம். இதை மாதிரியான பிற்போக்குத்தனமான விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இவங்க ஹிந்துக்களுக்கு வந்து பாடம் எடுப்பாங்க. கர்மண்டா, யாரு என்ன சொல்றதுன்ற விவஸ்தையே இல்லாம போச்சு பாருங்களேன். சோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.